அடுத்த செய்தியாக திருப்பரங்குன்றம் நேற்றைய தினம் பார்த்தோம். ஒரு மிகப்பெரிய தன்னெழுச்சியாக இந்துக்கள் திரண்டிருந்து அந்த அறப்போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அது தடை நீட்டிக்கப்பட்டது. அதன் பிறகு மதுரை உயர்நீதிமன்ற கிளை அதுக்கு வந்து 1 மணி நேர அனுமதி வழங்கியது. அதில் சார் இப்போது ஹிந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த திருப்பரங்குன்றம் பகுதியில் இருக்கக்கூடிய ஹிந்துக்களும் இஸ்லாமியர்களும் உறவினர்கள் போல் வாழ்ந்து வருகின்றார்கள். பாஜக வந்து தேவையில்லாமல் இதை வைத்து அரசியல் நடத்தி திமுகவிற்கு கெட்ட பெயரை வாங்கித்தர முயற்சிக்கிறது. இந்த ஒட்டுமொத்த இந்த அறப்போராட்டத்தையுமே பாஜக தான் திட்டமிட்டு நடத்தியிருக்கிறது. அங்கே ஹிந்து முன்னணிலாம் ஒன்றும் இல்லை, அது முழுக்க முழுக்க பாஜகவின் சதி அப்படிங்கிற தொனியில் அவர் பேசியிருக்காரு சார். செய்தி எப்படி பார்க்குறீங்க?
சேகர் பாபுக்கு ஆண்மையே கிடையாது. ஐயா, அங்க இருக்கிற இந்துக்களும் இஸ்லாமியர்களும் சகோதரரா வாழ்கிறார்கள் என்றால் ஆளை தூக்கிட்டு போனவனை தூக்கி உள்ள தூக்கி போட்டுக்கணுமா இல்லையா? போலீஸை கொண்டு போய் ஐயோ செய்யாத செய்யாதன்னு கேட்டுட்டு இருந்தது. நவாஸ் கனி அங்க போகும்போது போய் அங்க போய் மாமிசம் சாப்பிடலன்னு சொல்லும்போது அந்த நவாஸ் கனிட்ட திமுக அரசு என்ன பண்ணியிருக்கு, இவர் அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கு? ஆகையினால இஸ்லாமியர்களை தட்டி கேட்காத ஆண்மை இல்லாத சேகர் பாபு அங்க அவர்கள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கிற பாஜக என்ன ஒற்றுமை? அப்ப ஏன் அவன் கொண்டு போனா? அதெல்லாம் கேட்கணும். நீ ஏன்பா கொண்டு போற? அங்க இந்துக்கள் இஸ்லாமியர்கள் ஒற்றுமையா இருக்காங்க. ராமநாதபுரம் நவாஸ் கனி உனக்கு என்னடா அங்க வேலை? திண்டுக்கல் மணப்பாறை எம்எல்ஏ உனக்கு என்னடா வேலை? அப்படிலாம் கேட்கணும். ஏன் கேட்கல? கேட்கிற சக்தி கிடையாது, தைரியம் கிடையாது. இன்னொன்னு சொல்றேன், அறநிலைத்துறை அமைச்சர் தானேங்க இவர் தானே அறநிலைத்துறை அமைச்சர். 1931 பிரிவியூ கவுன்சிலினுடைய தீர்ப்பு. அண்ணன் ராஜா இதை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார். இன்றைக்கு காலையில் அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. என்ன இருக்கு? திருப்பரங்குன்ற மலை முழுவதும் முருகனுக்கு சொந்தம், கோயிலுக்கு சொந்தம். இது பிரிட்டிஷ்காரன் சொல்லிட்டான். பிரிட்டிஷ்காரன் சொல்லிட்டான், நீ தான் இந்து அறநிலைத்துறை அமைச்சர், நீ தானே கேஸ் போட அவங்க மேல. உன் அறநிலைத்துறையில திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற இஓஓ ஏஓஓ யாரு அந்த இடத்துல யாரு செயலதிகாரியோ அவர் இந்த முஸ்லீம்கள் மேல கேஸ் போட்டிருக்கணுமா இல்லையா?
செயல் அதிகாரியோ
இல்ல சேகர் பாபு கேஸ் போட்டிருக்கணுமா இல்லையா? சேகர் பாபு இந்து அறநிலைத்துறை அமைச்சராக எங்க இல்லை, வக்ஃபோர்டு மினிஸ்டரா மாறிட்டாருன்னு நினைக்கிறேன் நான். இவருக்கு நவாஸ் கனிக்கு என்ன அண்டர்ஸ்டாண்டிங் எனக்கு புரியல. ரெண்டாவது, இந்த விஷயத்துல இன்னொன்னு நான் சொல்லணும். மாநில அரசை நான் ரொம்ப பாராட்டணும் விரும்புகிறேன். ரொம்ப பாராட்டணும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை மனம் உவந்து பாராட்டணும். ஏன் தெரியுமா?
திருப்பரங்குன்றத்தில் அனுமதி கொடுத்திருந்தால் ஒரு இதே 20,000 பேருக்கு பதிலாக இன்னொரு 10,000 15,000 பேர், 40,000 50,000 பேரை போட்டு 1 லட்சம் பேரே போட்டுமே, 1 லட்சம் பேர் போய் ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்து அமைதியாக நடந்து முடிஞ்சிருந்தால் பத்திரிகையெல்லாம் இவன் கையில் இருக்குங்க. பத்திரிகைக்காரன்லாம் 200 ரூபா கொடுத்தா திமுகவுக்கு தான் எழுதிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நமக்கு தெரியும். எடிட்டர்ஸ் ஓரளவு நியாயமாக இருப்பாங்க, ஆனாலும் ரொம்ப கண்டெயின் பண்ணி எழுதுவாங்க. எக்ஸாகரேட் பண்ணியோ இல்லை ரொம்ப ஏதோ உண்மையெல்லாம் எழுதிட மாட்டாங்க. அதோடு முடிஞ்சு போயிருக்கும். ஆனால் எங்கள் திமுக அரசாங்கம் என்ன பண்ணாங்க, 350 பேரை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணாங்க அந்தந்த ஊரில். இப்போ ரெண்டு விஷயம் இதில், 350 இந்து தலைவர்கள் இதா உங்கள் ஊரில் இருக்காங்க பார் அப்படின்னா அந்த ஹிந்து மக்களுக்கு திமுக அரசாங்கம் சொல்லியிருக்கு. அவனுக்கே தெரியாது, ஓ இந்துக்கு ஒரு பிரச்சனைனா யார்கிட்ட போனோம்னா அவனுக்கு தெரியாது. அந்த 350 பேரை காமிச்சு கொடுத்துருக்கு. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை ஊர்லேயும் திருப்பரங்குன்றத்தில் ஒரு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைங்கிறது சொல்லி கொடுத்துருக்கு போலீஸை வச்சு. இப்போ பேப்பர் படிக்காதவன், சாதாரண படிக்காதவன்லாம் போய் என்ன இந்த வீட்டுக்கு முன்னால் போலீஸாக இருக்குது அப்படின்னு கேட்பான், உடனே ஊரில் வரும். அப்போ தமிழ்நாடு முழுக்க திருப்பரங்குன்றம் பிரச்சனையை அழகாக எடுத்து சொன்ன திராவிட மாடல் அரசுக்கு நன்றி சொல்லுமா வேண்டாமா? நான் நல்ல ஹிந்து, ஹிந்துனா நன்றி உள்ளவன், அதனால நன்றி. இப்போ அடுத்தது இன்னொரு நன்றி இருக்கு. அந்த நன்றி எதுக்குன்னா அவங்க கோர்ட்டில் கொடுத்த அஃபிடவிட்டு. என்ன அஃபிடவிட்டு? தமிழகத்தில் பாபர் மசூதி மாதிரி ஒரு நிலைமை வராமல் இருப்பதற்காகத்தான் நாங்கள் இதை செய்கிறோம், நாங்கள் வந்து தடை பண்ணுறோம். அதாவது கோர்ட்டு நல்லா திட்டியாச்சு இவங்களாம், ஏன்பா இதுக்கு போய் பெர்மிஷன் கொடுக்குறாம இருக்கே நியாயமாலாம் கேள்வியெல்லாம் கேட்டு எல்லாத்தையும் கேட்டு கடைசி நேரத்தில் பெர்மிஷன் கொடுக்குறாங்க. இதில் அரசு வக்கீல் முருகன் கோயில் கீழே இருக்கு, மேலே வந்து தர்கா இருக்கு, இது ரெண்டு பேருக்கும் சொந்தம், தங்களுக்குத்தான் சொந்தம் என்று இந்து முன்னணி கோருவது தவறு. இந்துக்களுக்கு தான் கோயில், இந்து முருகனுக்கு தான் சொந்தம்னு சொல்றது தப்புன்னு அரசு வக்கீல் சொல்றாரு. இப்படி ஒரு அரசு வக்கீல் சேகர் பாபு இது குழந்தை. இப்போ பாபர் மசூதியை பற்றி சொல்லிட்டார். இதைத்தான் நான் வரவேற்கிறேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு கார்ட்டூனிஸ்ட் பாலா, உங்களுக்கு தெரியும், கார்ட்டூனிஸ்ட் பாலா எப்போதுமே எந்த பக்கத்தில் இருப்பாருங்கிறது தெரியும். கார்ட்டூனிஸ்ட் பாலா 2 வருஷத்துக்கு முன்னால் ஒரு போஸ்டர் போட்டால் இன்றைக்கி அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டிருக்காரு. பாருங்கள், திமுக தான் தமிழகத்தில் பாஜகவை வளர்த்து விடும், அதை இப்பொழுது சொல்லுகிறேன் உங்களுக்கு புரியாது, போக போக புரியும் அப்படிங்கிறத திருப்பி எடுத்து இன்னைக்கு போட்டிருக்காரு. ஏன்னா அவர் சொல்கிறாரு, பாஜகவை வளர்த்துட்டாங்க இதனால் அப்படின்னு. இப்போ இந்த சிக்கந்தர் தர்கா இருந்ததா இல்லையா ஒத்தனுக்கும் தெரியாது. இப்போது அதே கார்ட்டூனிஸ்ட் பாலா எழுதுகிறார், ஏங்க, சிக்கந்தருங்கிறது என்னைக்கோ வந்தவங்க, அதுக்கு முன்னால் இருந்த முஸ்லீம்கள்லாம் இந்துக்கள் தானேங்க. அவரும் இந்த முருகனை தானே வழிபட்டிருப்பாங்க. அப்போ போய் அந்த கோயிலை போய் அதை போய் எனக்கு சொந்தவனை கேட்டு எதுக்கியா இந்த பிரச்சனையை உருவாக்குற? இப்போ அந்த சிக்கந்தர் தர்காவை எடுன்னு அவன் வந்தால் இன்னொரு பிரச்சனை வருமாங்க, பிஜேபி வளர்ந்துருவாங்க அப்படின்னு திருப்பி இதுதான் எழுதுறாரு. இப்போ எல்லாரும் இதே கேள்வியை இப்போ கேட்க ஆரம்பிச்சு. ஹெச் ராஜா ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், கோரிப்பாளையம் பக்கத்தில் சிக்கந்தருக்கு ஒரு நினைவிடம் இருக்கிறது, சமாதி இருக்கிறது. ஒரு ஆளுக்கு ரெண்டு எப்படி இருக்க முடியும்? அதனால மக்களுடைய சந்தேகமே, காசி விஸ்வநாதர் கோயிலை இடிக்க போன சிக்கந்தர் அந்த இடத்துல சொல்லி முடிக்கப்பட்டார் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. அந்த காலத்தில் சகஜம். இஸ்லாமியர்கள் அதை செய்திருப்பார்கள். அன்னைக்கு அந்த ஜிஹாத் எண்ணம் இருந்தது, உடைத்திருக்காரு. அந்த கோயிலை உடைச்சதா நிறைய சரித்திரம் இருக்கு. உடைக்க போன இடத்துல சிக்கந்தருக்கு அவனுடைய முடிவை யாரோ கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இன்னொரு இடத்துல இருக்கு. இப்போ அப்போ உடைக்க போனதுக்கு அதுக்கப்புறம் அந்த சிக்கந்தர் பேரில் யாரோ தான் அங்கே கொண்டு தர்கா வச்சிருக்கான், முடிஞ்சு போச்சு. இப்போ அந்த இடத்துல அந்த தர்கா இருக்கணுமா இருக்க வேண்டாமான்னு கேள்வி வருதா இல்லையா? ஆகையினால தான் எங்கள் அஃபிடவிட்டில் பாபர் மசூதி மாதிரி ஒரு பிரச்சனைன்னு சொன்னது. ஆமாம், வரவேற்கிறேன். எப்படி இன்னைக்கு அது இல்லையோ அப்படி நாளைக்கு சிக்கந்தர் தர்கா இருக்காது என்று திமுக அரசு சொல்லுகிறது அப்படின்னு நான் அதை புரிஞ்சுக்கிறேன். அப்ப இதுக்கு நன்றி சொல்லணுமா இல்லையா? இல்லையா? இன்னைக்கு அந்த இடத்துல இந்த பாபர் மசூதிங்கிறது இல்லை. ரெண்டாவது, சட்டத்தின்படியும் மசூதி என்பது தர்கா என்பது இவெல்லாம் தொழுகை கூடங்கள் தான். அவங்க இந்த இடத்துல இறைவனை ஸ்தாபனம் பண்ணி பண்ணலை, அதுதானே தீர்ப்பு. அதனால நீங்கள் இடம் மாற்றிக்கொள்ளலாம், அதுதான் ஹெச் ராஜா சொல்லுகிறார். அதனால வலிய வந்து திமுக இந்துக்களுக்கு நன்றபடியாக உதவி கொண்டிருக்கிறது. என்னுடைய வாழ்த்துக்கள். அதெல்லாம் இல்லாமல் அதற்கு அப்பாற்பட்டு நேற்று ஒரு அழைப்புல ஒரு மணி நேரத்தில் 20,000 பேர் அந்த இடத்துல. இதே எனக்கு அயோத்தியா மூமெண்ட் கூட கம்பேர் பண்ண வேண்டியிருக்கு. முலாயம் தான் சொன்னான், ஒரு ஈ காக்கா உள்ள முடியாது, சுட்டுருவோம், ஈ காக்கா உள்ள நுழைய முடியாதுன்னு டக்கு டக்கு டக்குன்னு நுழைந்தார்கள். என்ன நடந்தது என்று தெரியாது. எல்லா வீட்லேயும் கரசேவகர் தங்கி இருந்தார்கள். நீங்கள் 20,000 பேர் அந்த இடத்துல வந்திருக்கிறான்னா உன் போலீஸ் என்ன பண்ணிட்டு இருந்தது? நீ தான் அதை இரும்புக்கரம் கொண்ட ரகுபதி, இரும்புக்கரம் கொண்ட மக்கள் போலீஸ் என்ன பண்ணிட்டு இருந்தது? எப்படி கண்டுபிடிச்சீங்க நீங்க? அப்ப எங்க மக்கள் எங்கே போனார்கள், எப்படி போனார்கள்? இந்த தன்னெழுச்சியான இந்துக்களை அங்க வர வைத்து போலீஸ் கண்ணில் மண்ணை தூவி திண்டுக்கல் போராட்டம் அப்படி தான் நடந்தது. நம்ம பொன் ராதாகிருஷ்ணன், சு சிதம்பரம் ஒரு 3 பேரை கட கட கடான்னு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போனாங்க அந்த காகிதம் இல்லத்து போராட்டத்தின் போது.
மணிமண்டபம்.
20,000 பேர் டக்குன்னு வந்திருக்காங்கன்னா திமுகவுக்கு எச்சரிக்கை, அந்த பகுதியில் உள்ள ஒவ்வொரு வீடும் இவர்களுக்கு இடம் கொடுத்திருக்கு, இவர்கள் பத்திரமாக தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப என்ன அர்த்தம்? பொதுமக்கள் அந்த மண்ட அந்த திருப்பரங்குன்றம் மலை போகக்கூடாது என்று விரும்புகிறார்கள் அர்த்தம். அப்ப அந்த ஒவ்வொரு வீடையும் கண்டுபிடித்து எல்லாரையும் அங்கே தங்க வைத்து டக்குன்னு வர வைத்து இந்த போராட்டத்தை நடத்திய இந்து முன்னணியுடைய தலைமை, இந்து முன்னணியுடைய தலைமை, அதாவது அதன் தலைவர் காடேஸ்வரர், அமைப்பு செயலாளர் ராஜேஷ், எல்லாத்துக்கும் மேலே இவங்களை நல்லா கைடு பண்ணிட்டு இருக்கக்கூடிய பக்தன், இப்படி ஒவ்வொருவருக்கும் இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்த ஒவ்வொருவருக்கும் நாம் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஆனா சார், அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து பாஜகவின் மீதுல இந்த போராட்டத்துக்கே பழி சுமத்துறாரு, கிரெடிட்டையும் பாஜகவுக்கு தானே கொடுக்குறாரு.
சார், அவர் ஒரு கிரெடிட் கொடுத்தா பாஜக வேண்டாமா சொல்லும் வாங்கிக்கும். எனக்கு என்ன இருக்கு? இப்போ நான் ஒரு பாஜக காரன் என்று வைத்துக் கொள்ளுங்கள், எல்லாம் நீங்கள் தான், ஆமாம் எங்களுக்கு தான் அப்படின்னு நாங்கள் சொல்லிடுவோம்ல. ஆனால் உண்மையான கிரெடிட் இந்து முன்னணிக்குத்தான். நான் அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. பாஜக காரர்கள் அங்கே சென்றார்கள்னா சென்றார்கள், அனைத்து ஹிந்து அமைப்பினரும் அங்கே சென்றார்கள். RSSலேருந்து சென்றார்களா, விஸ்வ இந்து பரிஷத்திலிருந்து சென்றார்களா, ABVPலேருந்து சென்றார், அத்தனை இந்து அமைப்பும் அங்கே சென்றது. ஏன்னா குரலே அப்படித்தான் இருந்தது. சென்னிமலையில் எப்படி ஒரு குரல் கொடுத்தோமோ அப்படி அனைத்து இந்து அமைப்புகளுக்கும் தான் குரல் கொடுத்தது. ஏற்பாடு செய்ததெல்லாம் இந்து முன்னணி தான். அதாவது பாஜக தலைவர்கள் இந்த மேடையில் பேசத்தான் செய்வார்கள். பேராசிரியர் சீனிவாசன் எங்கேருந்து வந்தார்? RSSலேருந்து, சுதேசி ஜாகரண் மஞ்சிலேருந்து வந்தார். RSSல அவர் மாவட்ட செயலாளர், பொதுச் செயலாளராக இருந்தார். சுதேசி ஜாகரில் மாநில இணையமைப்பாளராக இருந்தார். அங்கேருந்து தான் வந்தார். இன்னைக்கு பிஜேபியில் இருக்கார். அவர் பேச தெரிந்தவர், அதனால பேசுகிறார். ராஜாண்ண எங்கேருந்து வந்தார்? சங்கத்திலேருந்து தான் வந்தார். சங்கத்திலேருந்து வந்தார். நிறைய இந்து முன்னணி மேடைகளில் பேசியிருக்கிறார். இப்போ அர்ஜுன் சம்பத் கூட நிறைய மேடையில் பேசுகிறார். எல்லா இந்து அமைப்புகளும் கூட பேசிக்கொண்டு இருக்கிறார், பேசுகிறார். மேடையில் பேசுகிற தலைவர்கள் பத்திரிகையில் ராஜாண்ணன் வருகிறார், பேராசிரியர் சீனிவாசன் வருகிறார், ஆகையினால இது பாஜக அப்படின்னு சேகர் பாபு புரிந்து கொண்டால் நான் ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு விஷயம் புரியும், சேகர் பாபுனுடைய அறியாமையை அவர் மீண்டும் மீண்டும் வெளிப்படுத்துகிறார், புரியும், அவ்வளவுதான்.